நீதி தவறாமல் அரசு செய்யக்கூடிய என்னுடைய அரசியலே, என்னுடைய நாட்டிலே கொலை, கொள்ளை, களவு, கற்பழிப்பா.
உண்மைதான் ஐயா.
டேய் மயிலே, இந்த பெண்ணை எங்க பார்த்தா போல் தெரிகிறதே, யாரு பாரு,
எங்க பார்த்தா என்னடா பயமுறுத்துற திடீர்னு?
யாரு பாருடா.
என்ன கேசுன்னு தெரியலையே.
ஐயோ
அம்மால வைக்க போற கேசு
ஏய், இந்த பொண்ணை என்ன கேத்துக்கலாமா?
காரணமா தான் தூக்கி அந்தகரான்.
ஐயோ பயமா இருக்குடா.
நடந்தது என்ன?
கொலை ஐயா, கொலை நடந்து விட்டது ஐயா,
தென்னங்கோலியா பணங்கோலியா? வரலாத சொல்லு.
கொலையா?
கொலை நடந்து விட்டது ஐயா, கொலை, மாபெரும் கொலை ஐயா.
என்ன கொலை? மாபெரும் கொலை. கொலையிலும் கொலை, மாபெரும் கொலை. மாபெரும் கொலை நடந்திருக்கிறதா?
கொலையா? கொலை என்றால் என் கொலை என்ன நடக்குகிறது?
உம்மால நடுங்காத பின்ன
இந்நாட்டு அமைச்சர் கருநாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ தான்.
அமைதியார், என்ன நடக்கும் என்று பார்க்கிறேன்.
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டிலே
ஆமா.
நமது நாட்டில்
இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார். இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
ஏய், உனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியுமா?
அம்மா, ஒரு சான்ஸ் கேட்க கொடுத்தா என்ன?
ஏன்டா தம்பு?
மன்னா,
ஏய், இந்த கொலை செய்தது யாரா?
நன்றாக தெரியும், நன்றாக தெரியும்.
யார் கொலை செய்தது? யார்?
கணம் கோட்டான் அவர்களே,
ஏய்,
ஏய் கோட்டார் அவர்களே,
இதற்கு சரியான சீத பேதியா?
ஏய் நீதிபதி யார்?
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
நாட்டிலே
யாரா
சொல்றேன், கொலை செய்தது யா?
யாரா?
யா
யார்?
யார்?
யா
யாரா கொலை செய்தது? யார்? யாரா? யாரா?
மாத்திர காலி.
யாரா?
நம்மள கொலை பண்ற. கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலை செய்தவன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல.
அப்படியா? சொல் பார்க்கலாம் யார் என்று.
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்த குற்றவாளி யார் தெரியுமா?
நாட்டிலே யார்?
யாரா கொலைகாரன்? யார் சொல்ல?
சொல்றா சொல்றா சீக்கிரம் சொல்லு.
ஏய், தைரியமா சொல்றா.
கொலைகாரன் யாரா சொல்றா?
ஐயோ குற்றவாளி
ஏய் தைரியமா சொல்றா.
சொல்லு
நீ சொல்லிட்டு இருப்பப்பா, நான் இருக்க வேண்டும்.
சொல்லு, யாரு
ஐயோ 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 முருகுறாண்டி அம்மா, கடவுளே, எவனோ கொலை பண்ணான்.
எவ்வளோ சத்தம்?
நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
கொலைகாரன் யாரோ?
சொல்றேன்,
யார் சொல்?
கொலை செய்தது யார்?
யார்?
யார் கொலை செய்தவன் தான் செய்திருக்கான்.
யார்
ஐயா, ஆமா, இந்த கொலையை செய்தது யார்?
ஐயா, இந்த பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தது யார் தெரியுமா?
யாரவா?
இந்நாட்டு அமைச்சர் இந்த கர்நாடகத்தான்.
இல்லை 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 இல்லை.
உன் அம்மால பாடு கொலை மாட்டிக்கணும்.
கொலைகாரன் நான் அல்ல, இது ஒரு வேலையில வெட்டி பையன் என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான்.
சைலண்ட்.
கொலைகாரன் நான் அல்ல, தீர விசாரிகள் இவனை.
இல்லை ஐயா, இவன் தான் செய்தான், இவன் தான் செய்தான் ஐயா.
நிறுத்துதான் நிறுத்தி.
அம்மா
நிறுத்திட்டு வேன் எடுத்துட்டு கிளம்புங்கடா.
ஒரு ஏழை என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் என் நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து என் நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் என்று உரைக்கின்றாய். அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடு படுகின்றார். அப்பேற்பட்ட ஒத்தவரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கின்றாயே, கொலைகாரன் என்று உரைத்து உடைய நாக்கை துண்டித்திருக்க வேண்டும்.
அப்பா அம்மா போத நிறுத்துங்கம்மா.
என்னப்பா? என்னடா?
இத்தனை பேர் இருக்கின்ற அரசவையில் அவர் ஏன் அமைச்சரை சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனா இந்த கொலையை செய்தது அமைச்சராகத்தான் இருக்கக்கூடும்.
இல்லை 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 இல்லை, இந்த கொலையை நான் செய்யவில்லை.
அம்மால
இந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நான் எப்படிப்பட்டவன் என்று நான் சொல்வது அத்தனையும் ஆணித்தனமான உண்மை.
ஆணி
மேலே பூமாதேவி, கீழே ஆகாயமான சேட்டைகள்.
பையன் இந்த ஆக்க அறக்கும்
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேன். ஐயோ, மாத்தி மாத்தி சொல், கையெல்லாம் ஒத்துதுடா.
உள்ள ஒரு மீதி கட்டி வச்சுட்டு தவளை வாயால கட்டிட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டி மேலேயா பூமா தேவிக்கிறா.
டேய் இல்லடா, மாத்தி சொல்லிட்டேன்டா.
சரி ஆகாயவான் தோலை உரிப்பானுங்க வாங்கி வாரம் வாடா பாடு உன்னை நம்பி வந்த பாருங்க.
டேய் இங்கடா,
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அதை செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியா, கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் அவர்கள் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசே
என்ன?
அமைதியாக இருக்க வேண்டும். நீ இந்த இடத்திலே பேசக்கூடாது சின்ன பொண்ணு.
நான் எதற்காக அமைதி நான் எதற்காக பேசக்கூடாது?
இப்பொழுதுதான் பட்டப்படி முடித்து வந்து தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக.
உண்மை.
பெரியவர்கள் நாங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது. நீ தலை இருக்க
ஜாக்கிரதை. வாழ ஆடக்கூடாது.
அப்படியா?
கொலைகாரன் யார் என்று இதற்கு மேல் தான் நான் தேட போகிறேன்.
போதும் வார்த்தையை. அமைச்சரே, இது என்னுடைய நாடு. என் தந்தை என் நாட்டுக்கு மன்னர், என் நாட்டுக்கு இளவரசி. இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து தகுதிகளும் எனக்குண்டு. அதை சொல்வதற்கு நீ யார்?
ஓ
என் நாட்டு இளவரசி அமைதியாக இருக்க வேண்டும்.
நான் சொல்வதை கேட்க வேண்டும்.
வாய மூடு.
வாடா வாடா அடிச்சிட போறா வாடா.
அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவருக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
கிடக்கிற ஓலவ தண்டனை எனக்கா?
அப்படியானால் ஆமாம், அப்படியானால் இந்த கொலை நடந்த இடம்
ஐயா, இந்த
சொல்றா சொல்றா உன் தைரியம் இருந்தா சொல்றா.
ஐயா இந்த கொலை நடந்ததிலும்
நம்மள சொல்லிவிட்டா
பேச விடுறா.
ஒற்றாமரை குளம் ஒற்றாமரை குளம்.
ஐயோ,
ஐயா, பொற்றாமரை குளம்
ஐயோ
பொற்றாமரை குளம்.
ஏய்,
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்லிட்டான்.
ஐயோ பயமா இருக்குடா.
வேணா எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
கொலை நடந்த இடம் அந்த பொற்றாமரை குளம்.
பொற்றாமரை குளம்.
ஏய், நம் நாட்டிற்கு தண்ணீர் பஞ்சம் அதிகம்.
உண்மை
பொற்றாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
மன்னா, மறுக்கப்படாத உண்மை இது.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை
கொலை செய்திருந்தால்
செய்திருந்தால்
என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
உண்மைதானே?
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால்
கொலை செய்திருக்கு.
இதற்கு யாரா சாட்சி?
இந்த கொலைக்கு சாட்சியா?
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 கொலைக்கு சாட்சியா?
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 ஐயா இறைவா இறைவா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின்
அரசாட்சி.
ஐயா.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கு அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி,
அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
சொல்றேன்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களா?
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி. ஐயா,
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
வேணா, நானா சதி செய்தவன்?
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
உண்மையை சொல்பவன் சதிகாரன், உலகத்தில் ஆண்டவன்
அப்பா, என்னம்மா இது?
ஒன்றுமே புரியவில்லையே.
அதிகாரி.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
மனிதர்களாலே.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சியா? இந்த விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா, கடவுள் தான் சாட்சி ஐயா.
ஓடி போடா, ஓடி போடா. அட இல்லாத பையா ஓட்டாந்த யாரோ துணி கடவுள் தான் சாட்சியா?
ஒட்ட சிறுவன் என்னடா சொன்னா?
விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்கக்கூடிய கடவுள் தான் சாட்சியம்.
கடவுள் சாட்சி என்று சொல்கிறானா? அந்த கல்லாக இருக்கும் கடவுள் வந்து சாட்சி சொல்லட்டும். நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
மன்னா, சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. கல் கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவான்?
ம் ம்
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தானா ஊர்ல எத்தனை நாட்டமக்கார் மாட்டுவாங்க தெரியுமா?
கடவுள் வந்தானா
<laughs> எல்லாருமே மாட்டாங்கடா.
கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது.
கிடையாது.
கண்ணால் பார்த்த சாட்சி ஏதாவது இருக்கிறதா? கேளுங்கள் அந்த பிளாஸ்டிக் இடத்திலே.
டேய்
ஆமாம், அது போகட்டும்.
ஐயா
இருந்து எடுக்கும் இந்த பெண்மணி யார்?
ஐயா, கொலை நடந்த பொத்தாம இருக்கணும். இதோ இருந்து பிரபாகர பையா தெரியுமா?
யாரு இவன்?
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி ஐயா, சுகந்தி ஐயா, என்னுடைய தங்கை ஐயா,
சூத்திடா, உனது பெயர்
டேய்
சுந்தர் ஐயா.
சுண்டுலா?
டேய் சுந்தரனாக்கா
ஏய் சுந்தர்.
நியாய சுந்தர்.
ஆமா, அப்படி என்றால் இருந்து கிடப்பவனுடைய தங்கை நீ யார்?
ஐயா உண்மைதானே?
அவளுக்கு அண்ணன். அப்படி இருக்க ஒரு தங்கை இருந்து விட்டால் சொந்த பந்தங்கள் சாட்சி சொல்லக்கூடாது,
உண்மைதான் ஐயா.
சபாஸ்.
இது செல்லாது. அதனால் சாரீரம் இல்லாத சங்கீதம், சாட்சி இல்ல வழக்கு.
சங்கீதம், வழக்கு,
அது மட்டுமில்லை, ஏற்று சுரைக்காய் கூட்டுக்கு உதவார்கள்.
திக்கு உதவாது.
சொந்தக்கார சாட்சி சொன்னா இந்த சபை ஏத்துக்காது,
ஆமா, ஏற்றுக்கொள்ளாது.
ஏற்றுக்கொள்ளாது.
நீதி வழங்க முடியாது. எடுத்துட்டு ஓடுறா, ஓடுறா, செவிடா பையன் ஓடுறான், தூக்கிட்டு ஓடுறா, ஓடுறா மச்சான்.
ஐயா ஐயா ஐயா, நீதி தவறாத நாட்டிலே நீதி கிடைக்கும் என்று என்னுடைய தங்கையை தூக்கி வந்தேன் ஐயா. நீதி தவறாத நாடு இது. எப்படிப்பட்ட நாடு? மாபெரும் மன்னர்களா வாழ்ந்த நாடு ஐயா. பசுவின் கன்றுக்காக தன் மகனையே தேர்க்காலிட்டுக் கொண்டான் மனுநீதி சோழன். அற்ப புறாவுக்காக தன் தசைகளை அறுத்துக் கொடுத்தான் சீமை சக்கரவர்த்தி. முல்லைக்காக தேர் கொடுத்தான் பாரி. அப்படிப்பட்ட வளம் கொழிக்கின்ற நாட்டிலே, நீதி தவறாத நாட்டிலே என்னுடைய தங்கைக்கு நீதி கிடைக்க வேண்டும் வந்தேன் ஐயா. ஐயா, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, தாய் இல்லாமல் தந்தை இல்லாமல் உயிருக்கு உயிராக வளர்த்தேன் ஐயா. இதை ஏழு வயிறு சொல்ல ஐயா, இதை என் தங்கை பிரிந்து தவிக்கிறேன் ஐயா. நீதி கிடைக்கும் என்று வந்தேன் ஐயா. எனக்கு ஏற்ற நீதி கிடைக்கவில்லை, என்னுடைய தங்கைக்கு ஏற்ற நீதி கிடைக்கவில்லை. இந்த வயிறு சொல்ற ஐயா, இந்த நாடு இழந்து, நகரம் இழந்து, பெற்ற மக்களை பிரிந்து, தொட்டு தாலி கட்டிய மனை பிரிந்து
அச்சோ
இருடா, இருடா.
நாடே வீணாக போய்விடும். இதுவே ஏழை தந்த சாபம், இதுவே ஏழை தந்த சாபம், ஏழை தந்த
டேய்
ஏய், தூக்குடா.
சாபம்.
போற அண்ணா,
அமைச்சர்களே, என்ன இது?
அமைதியாக இருங்க,
இந்த யானை தந்த சாபத்தால் என்னுடைய குடும்பத்திற்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமோ என்று.
நான் இருக்கிறேன். அண்ணா, ஒரு ஏழை கொடுக்கும் சாபம் உனக்கு என்ன பலிக்க போகிறதா?
அன்பு.
ஆமாங்க,
ஆமா,
உனக்கு கவலை வேண்டாம், நான் இருக்கிறேன். உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக்
அப்படியா?
சபா
கொள்கிறேன்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை?
எனக்கு என்ன கவலை இருக்கிறது?
அமைதியாக புறப்படுங்கள், கலையற்றம் புறப்படுங்கள்.
சபை கலையரா.
அப்படியாகட்டும். மலர்மணி, புறப்பட போகலாம்.